நான் ஒரு யோசனை சொல்றேன் அமீருல் முமினின், உங்க பையனையே கலீஃபாவா ஆக்குங்க, அப்துல்லா இப்னு உமர்.
அல்லாஹ் இதை ஏற்க மாட்டான். வல்லாஹி அல்லாவுக்காக நீ இதை சொல்லல. ஆட்சி செய்ய நாங்க என்னைக்கும் ஆசைப்பட்டது கிடையாது. கிலாஃபத் ஒன்னும் அனுபவிக்கிற பொருள் கிடையாது. அத குடும்பத்தார்கிட்ட தூக்கி கொடுக்க. அதுல நன்மை அடையிறதா இருந்தா அது எங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சு. அதுல தீமை கிடைப்பதா இருந்தா உமருடைய குடும்பத்துக்கு அது வேண்டாம். முகமது அவர்களுடைய உம்மத்தின் ஆட்சி குறித்து என் குடும்பத்துல நான் ஒருத்தன் விசாரிக்கப்படுறதே போதும். என்னால முடிஞ்ச வரைக்கும் என் குடும்பத்தை இதுல தலையிடாம பாத்துக்கிட்டேன். இந்த ஆட்சி பொறுப்பினால மறுமையில் எனக்கு தண்டனையும் வேண்டாம், பரிசும் வேண்டாம். இதையே நான் பெருசா நினைப்பேன்.